நேற்று ஹரிதா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தா, காலில் நிறைய முடி இருக்குதுங்க அண்ணி, நான் வந்து ஷேவ் தான் பண்ணுவேன், உங்கள் வேக்ஸ் பவுடர் போட்டால் வலிக்குமா அப்படின்னு கேட்டால், நானே போட்டு விடுறேன், வலிக்குதா வலிக்கலையா நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வேக்ஸ் பவுடர் வந்து எடுத்துட்டேன். தேவையான அளவுக்கு போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு உங்களுக்கு எங்கெங்கே அன்வான்ட் ஹேர் இருக்குதோ அந்த இடங்கள்ல இது போல் ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா காஞ்சு வந்துடணும். ப்ரைவேட் பார்ட்டில் கை கடியில் அக்குள் எல்லாம் ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும் நிறையா பேத்துக்கு. அந்த மாதிரி கருப்புமே நம்மளோட வேக்ஸ் பவுடர் வந்து யூஸ் பண்ணும்பொழுது சூப்பராகவே க்ளீன் ஆகி வருங்க. நீங்கள் ஒரு 2-3 முறை யூஸ் பண்ணதையுமே அந்த கருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி இருக்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு வேக்ஸ் வந்து காஞ்சு வந்ததும் ஒரு ஈர துணி வந்து எடுத்துட்டு முடி வளர்றதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் நீங்கள் எடுத்தீங்கன்னா முடி வேர்க்கால் வரைக்கும் நல்லா சூப்பராக க்ளீன் ஆகி வந்துருங்க. ரேசர் பண்ணினோம்னா ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. இது போல் நீங்கள் வேர்க்கால் வரைக்கும் முடியை வந்து எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 மாதம் ஆகும் முடி வந்து ரீக்ரோத் வந்து ஆகிறதுக்கு. வலி இல்லாமல் வேதனை இல்லாமல் நல்லா சூப்பராக வேக்ஸ் வந்து பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு செம்மையாக க்ளீன் ஆகி வந்திருக்குன்னு. அப்பர் லிப்ஸில் முகத்தில் இருக்கிற முடி, ப்ரைவேட் பார்ட்டில் இருக்கிற முடின்னு எல்லா முடிகளுமே நம்மளோட வேக்ஸ் பவுடர் வச்சு க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், வேக்ஸ் பண்ணின காலுக்கும் பண்ணாத காலுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா டேரெக்டாக வெப்சைட்டில் லாகின் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன்.